சங்கீதங்களின் புஸ்தகம் 25ஆம் சங்கீதம் 14ஆம் வசனம். சங்கீதம் 25:14. கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது, அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சங்கீதக்காரன் சங்கீதத்துல அவர் எழுதுகிறார், கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது, அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவருடைய ரகசியம் அவருக்கு பயப்படுகிற பிள்ளைகளிடத்துல இருக்கிறது. அப்படின்னா என்ன அப்படின்னா, கர்த்தருடைய ரகசியம் என்று சொன்னால், ஆண்டவர் சில காரியங்கள்ல அவர் செய்ய போகிற பெரிய காரியமா இருக்கும். அது ஒரு சின்ன விஷயத்துல ஆண்டவர் அதை வைத்திருப்பார். அது அவருக்கு பயந்தவரிடத்துல அந்த ரகசியம் இருக்கும். அதாவது அந்த பிரச்சனைக்கு பெரிய, அதாவது உதாரணத்திற்கு ஒரு ஒரு வியாதி ஒன்று இருக்கிறது, வந்திருக்கிறது. அதை பெரிய பெரிய டாக்டர்ஸ் எல்லாம் பயங்கரமா பார்க்குறாங்க, ஆனால் கண்டுபிடிக்க முடியல. அது சுகமாகுவதற்கு பல மருந்துகளை கொடுக்கிறார்கள், பல முயற்சிகளை எடுக்கிறார்கள், முடியல. ஆனால் கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு தெரியும் இது எவ்வாறு வந்தது, அது எவ்வாறு சுகமாக்க முடியும் என்று. அது இப்படிதான் சுகமாக்க முடியும் அப்படின்றது அவர்களுக்கு தெரியும். ஆண்டவர் குறித்த காரியங்களை காண்பிக்கும் பொழுது அந்த ஒரு சின்ன காரியத்தை செய்யும் போது அற்புதங்கள் நடந்துவிடும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தருக்கு பயந்தவர்களிடத்துல, கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவரிடத்துல இருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகளுக்கு அந்த காரியத்தை வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நாம் பார்க்கிறோம், தானியேலுக்கு கர்த்தர் காரியங்களை எல்லாம் வெளிப்படுத்தி காண்பிக்கிறதை பார்க்கிறோம். அவருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவரிடத்துல இருக்கிறது. அதோடு கூட மாத்திரமில்லை, அதை சொல்றாரு பாருங்க. அதுக்கப்புறம் முக்கியமானது என்ன சொன்னார்னா, அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார். அதாவது அந்த உடன்படிக்கையை புரிந்து கொள்ளுதல் என்பது ரொம்ப முக்கியமானது. இதை சங்கீதக்காரன் எழுதும் பொழுது பழைய உடன்படிக்கை நாட்கள் அவருக்கு தமது உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார்னா, நாம் அனைவரும் புது உடன்படிக்கையின் இரத்தத்தினாலே தான் மீட்கப்படுகிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் சிந்தின பரிசுத்த ரத்தம் தான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் மீட்பை கொண்டு வந்து கொடுக்கிறது. ஆகவேதான் இயேசு சொல்லும் பொழுது சொல்கிறார், இது அநேகருக்காக சிந்தப்படுகிற என்னுடைய புது உடன்படிக்கையின் ரத்தமாய் இருக்கிறது என்று சொல்லி அந்த உடன்படிக்கையை நமக்கு தெரியப்படுத்துகிற தேவன். அப்ப அவருக்கு பயந்தவரிடத்தில் அவருடைய ரகசியம் இருக்கிறது அப்படின்னா பாவத்தை போக்குறதுக்கான அந்த ரகசியம் அவருக்கு பயந்தவர்களுக்கு அந்த உடன்படிக்கையை அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. ஆண்டவர் சொல்வார், என் மகனே, உன்னுடைய பாவங்களை போக்கும்படி என்னுடைய ரத்தம் உனக்காக சிந்துகிறேன், சிந்தி இருக்கிறேன் என்பதை அவர் அவர்களுக்கு வெளிப்படுத்தி காண்பிப்பார். இல்லாதவங்க இந்த பாவ விமோச்சனத்துக்காக லட்சங்கள் கோடிகள் செலவு பண்ணுகிறவர்களும் உண்டு. ஏன்னா அந்த உடன்படிக்கை பத்தி அவங்களுக்கு தெரியாது, சொன்னாலும் புரியாது. ஆகவேதான் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவரிடத்தில் இருக்கிறது, அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார். தேவன் தம்முடைய உடன்படிக்கை, புது உடன்படிக்கையை அவர்களுக்கு தெரியப்படுத்தி அதன் மூலம் உண்டாகிற மகிமையான மீட்பை அவர்கள் பெற்றுக்கொள்ளவும், அந்த மீட்பின் நிமித்தம் உண்டாகிற ஆசீர்வாதங்களை அவர்கள் சுதந்தரித்துக் கொள்ளவும் கர்த்தர் உதவி செய்கிறவராயிருக்கிறார். இன்றைக்கும் கூட ஆண்டவருடைய உடன்படிக்கை நமக்கு அவர் தெரியப்படுத்தி இருக்கிறார். நீங்க அந்த உடன்படிக்கையை நமக்கு தெரியப்படுத்தி இருக்கிறபடினால தான் இன்னைக்கு நீங்களும் நானும் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றிருக்கிறோம். அவருக்கு பயப்படுகிறவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரிவிக்கிற தேவன் நமக்கும் தெரிவித்திருக்கிறார். யாரெல்லாம் ஆண்டவருக்கு பயப்படுறாங்களோ அவங்க கிட்ட அந்த ரகசியம் இருக்கும், ஆண்டவருடைய ரகசியம் இருக்கும். அதே போல அந்த உடன்படிக்கையை அவர்கள் தெரிந்து கொள்ள முடியும். கர்த்தர் நல்லவர். ஆகவே கர்த்தருக்கு பயந்திருக்கிற நீங்கள் பாக்கியவான்கள், கர்த்தருக்கு பயப்படுகிற நீங்கள் பாக்கியவான்கள். கர்த்தர்